யத்பாதகஞ்சரஜசா பரிபூஷிதாங்கா யத்பாதபத்மமதுபாயிதமானசாயே யத்பாதபத்மபரிகீர்த்தனஜீர்ணவாச தத்தர்சனம் துரிதகானனதாவபூதம். ஸ்ரீ ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் 9. எந்த ஸ்ரீ ராகவேந்திரரின் பாத பங்கஜ தூசிகளால் அவருடைய மிருத்திகையால் நன்கு அலங்கரிக்கப்பட்ட சரீர அவயவம் உள்ளவர்கள் எவர்களோ, எந்த ஸ்ரீ ராகவேந்திரரின் பாத பங்கஜங்களில் உள்ள மகிமையாகிய இனிய ரசத்தை பானம் செய்வதில் வண்டு போல் மொய்த்து கிடக்கும் மனமுள்ளவர்கள் எவர்களோ, எந்த ஸ்ரீ ராகவேந்திரரின் பாத பங்கஜங்களில் மகாத்மியத்தை வாயாரச் சொல்லி சொல்லி முதிர்ந்திருக்கும் மொழிகள் உள்ளவர்கள் எவர்களோ, அப்பேற்பட்ட ஸ்ரீ ராகவேந்திர சத்குருவின் அடியார்களான மகனீயர்களின் தரிசனம் பாப சமூகமாகிற ஆரண்யத்திற்கு காட்டுத்தீ போலாகும். சர்வதந்திர ஸ்வதந்திரோசௌ ஸ்ரீமத்வமதவர்த்தன விஜயேந்திர கராப்ஜோத சுதேந்திரவரபுத்திரகः ஸ்ரீராகவேந்திரோ யதிராட் குருர்மே ஸ்யாத் பயாபக ஞானபக்தி சுபுத்ராயோ யஸ்ய ஸ்ரீ புண்ணியவர்த்தனஹ. ஸ்ரீ ராகவேந்திர குருஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் 10 and 11. எல்லா துறைகளிலேயும் இவர் சுதந்திர ஞானம் படைத்தவர் மற்றும் இணையற்ற மகா பண்டிதர். ஸ்ரீ மத்வ மதத்தை தமது டிப்பணிகளால் அபிவிருத்திக்கு கொண்டு வந்தவர். ஸ்ரீ விஜயேந்திர குருவின் கராரவிந்தத்தால் உற்பவித்தவர் என்றால் அவரிடம் சந்நியாசம் பெற்ற ஸ்ரீ சுதீந்திர தீர்த்த சுவாமிகளின் அனுகிரகத்தால் ஆசிரமம் பெற்றவர். ஸ்ரீ ராகவேந்திரர் என பெயர் கொண்ட யதிகளும் ஆவார். அந்த சத்குரு எனக்கு இருக்கும் சம்சார பயத்தை போக்குவாராக. ஞானம், பக்தி, சத்புத்திரன், ஆயுள், கீர்த்தி, ஐஸ்வர்யம், சுகிர்தம் ஆகியவற்றை நான் வளர விடுவாராக. நண்பர்களே, நாம் நம் பக்தி சிந்தனாவின் ஒவ்வொரு வியாழனன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் வெளியிட்டு வரும் வீடியோக்களைப் போல இன்றும் குருவாரத்தில் வீடியோ எண் 122 மூலமாக மந்த்ராலய மகான் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகள் சிலவற்றை காண்போம் வாரீர். இன்றும் தொடரும் ஸ்ரீ வியாசராஜரின் தீர்ப்பு. பரபதரதி பார்த்தக பாலித சாத்திர சார்த்தக படுவிதித ஜார்த்தக பாணிதத்தா கிலார்த்தக பரவிஜய சமர்த்தக பாவிதா சேஷ தீர்த்தக பரிமிலித புமர்த்தக பாத்து மாம் வியாச தீர்த்தக. ஸ்ரீ வாதீந்திரர் அருளிய குருகுணஸ்தவனம் ஸ்லோகம் எண் 40.
பகவானிடத்திலே வைத்த பரம பக்தியிலே பார்த்தனை போன்றவரும் சிறந்து விளங்கி எல்லா கலைகளும் நன்கு போதிக்கப்பட்ட சீடர்களின் வேண்டுதல்களை உடையவரும் மீமாம்சத்தில் அதீதமான புலமை பெற்றவரும் விரும்பி கேட்கும் ஜனங்களுக்கு அவர்கள் கேட்டதை கொடுக்கும் அருட்கடத்தை உடையவரும் எதிரான கொள்கை உடையவர்களை எளிதில் வெல்பவரும் குற்றமற்ற சாதுக்களை சிஷ்யராய் பெற்றவரும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்கிற நான்கு புருஷார்த்தங்களை உடையவருமான ஸ்ரீ வியாசராஜர் என்னை காப்பாராக. ஸ்ரீ வியாசராஜரின் பிறப்பு, வித்யாபியாசம், கிருஷ்ணதேவராயரின் குக யோக பீடையை நீக்கியது, சிவகாஞ்சியில் விஷமிட்ட உணவை உண்டு ஹரியின் பிரசாதம் விஷயத்தை கூட முடித்துவிடும் என்று நிரூபித்து காட்டியது போன்றவையும் ஸ்ரீ புரந்தரதாசர் மற்றும் ஸ்ரீ கனகதாசருக்கு தீட்சை அளித்ததும் அதிசயம். தற்போது ஸ்ரீ வியாசராஜரை பற்றி காணவிருக்கிறோம். விஜயநகர சாம்ராஜ்யத்தை கிருஷ்ணதேவராயர் ஆண்டபோது அரசரின் குகயோகத்தை போக்க ஒரு நாள் இவரே சிம்மாசனத்தில் அமர்ந்தார் அல்லவா? அந்த கிருஷ்ணதேவராயருக்கு முன்பு விஜயநகரத்தை சாளுக்கிய அல்லது சாளுவ நரசிம்ம பூபாலன் என்பவர் ஆண்டு வந்தார். சாளுக்கிய நரசிம்மனுக்கும் ஸ்ரீ வியாசராஜரே ராஜகுருவாக விளங்கினார். சாளுக்கிய நரசிம்மன் மற்றும் கிருஷ்ணதேவராயர் உள்ளிட்ட 6 அரசர்களுக்கு ராஜகுருவாக திகழ்ந்த பெருமை ஸ்ரீ வியாசராஜருக்கு உண்டு. தனது அரசாங்கத்தில் ஏதேனும் சிக்கல்கள் எழுந்தால் அதை தன்னால் தீர்க்க முடியாத போது ராஜகுரு ஸ்ரீ வியாசராஜரை அணுகுவது சாளுக்கிய நரசிம்மனின் வழக்கம். பாமினி அரசர்களுடனும் உக்கல் அரசருடனும் போர் மூண்டபோது தகுந்த ஆலோசனைகளையும் நம்பிக்கையையும் தந்தவர் ஸ்ரீ வியாசராஜர். முகலாய பேரரசின் ஆட்சியின் போது பண்டரிபுரம் ஸ்ரீ பாண்டுரங்க விக்கிரகத்துக்கு ஏற்படவிருந்த ஆபத்தை அறிந்து அந்த விக்கிரகத்தை விஜயநகர சாம்ராஜ்யத்திற்கு எடுத்து வந்து ஆராதித்தவர் ஸ்ரீ வியாசராஜர். பின்னர் தக்க சமயத்தில் பானு அரசரை வரவழைத்து மீண்டும் பண்டரிபுரத்திலேயே ஸ்ரீ பாண்டுரங்கரை பிரதிஷ்டை செய்ய வழிவகுத்தவர் ஸ்ரீ வியாசராஜர். இப்படி சாளுக்கிய நரசிம்மனுக்கு ராஜகுருவாக ஸ்ரீ வியாசராஜர் விளங்கிய போது ஸ்ரீரங்கத்திற்கும் திருவானை கோயிலுக்கும் இடையே எல்லையை நிர்ணயிப்பதில் இரு தரப்பினருக்கும் ஏகப்பட்ட அபிப்பிராய பேதங்கள் எழும்பின. எவ்வளவு முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் இருதரப்பினரும் ஒத்து வருவதாக தெரியவில்லை. கடைசியில் அரசன் சாளுவ நரசிம்மன் தலையிட்டு இருவரையும் அழைத்து பேசி சமாதானத்திற்கு வரவழைத்து சுமூகமான முறையில் எல்லை வகுக்க ஒப்புக்கொள்ள எவ்வளவோ பாடுபட்டார். ஆனால் அதிலும் அரசருக்கு தோல்விதான் ஏற்பட்டது. ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்தோரும் திருவானை கோயிலைச் சேர்ந்தோரும் எல்லை விஷயத்தில் இம்மிடம் கூட விட்டு தர மறுத்தனர். அவர்களுக்குள் பகை மூண்டு கலவரமாக வெடிக்கும் முன் இதை எப்படியாவது தீர்த்து விட வேண்டும் என்று பல்வேறு சிந்தனையில் ஆழ்ந்து எந்தவித யோசனையும் தோன்றாது போயிற்று. முடிவில் ஒரு எண்ணம் மின்னலென பளிச்சிட அரசனின் முகத்தில் பரவசம் பரவியது. உடனடியாக ஸ்ரீ வியாசராஜரை அணுகி இப்பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு வணங்கி வேண்டி நின்றார். அரசரின் அபிலாஷையை நிறைவேற்றும் பொருட்டு ஸ்ரீ வியாசராஜர் ஸ்ரீரங்கத்திற்கு வந்தார். இரு தரப்பாரையும் வரவழைத்து இருவரின் அபிப்பிராயங்களையும் கேட்டறிந்தார். சுவாமி, எங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது. எங்களுக்கு ஆதரவாகத்தான் தாங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்றனர் ஒரு சாரார்.
இல்லை சுவாமி, இதோ பாருங்கள், இந்த தஸ்தாவேஜின்படி எங்கள் பக்கம்தான் சாதகமாக இருக்கிறது. எங்களுக்குத்தான் நீங்கள் நியாயம் வழங்க வேண்டும் என்றனர் மறுசாரார். எல்லாவற்றையும் நிதானமாக கேட்ட ஸ்ரீ வியாசராஜர், இதோ பாருங்கள், இப்படியே பேசிக்கொண்டே போனால் எந்த தீர்வும் ஏற்படாது. இவை எல்லாவற்றையும் தூக்கி மூட்டை கட்டி வைத்துவிட்டு நான் சொல்வதை ஏற்பதானால் ஒரு யோசனையை சொல்கிறேன் என்றார். சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்கள் சுவாமி, இருவரும் கட்டாயம் ஏற்பார்கள் என்றார் அரசர். தெய்வத்தை நன்றாக வேண்டிக் கொண்டு யாரேனும் ஒருவர் இதோ இந்த ஸ்ரீரங்கர் சந்நிதியிலிருந்து மூச்சு விடாமல் ஓடி எந்த இடத்தில் நிற்கிறாரோ அதுதான் இந்த ஸ்ரீரங்கத்தின் எல்லை. இதுதான் தெய்வ சங்கல்பம் என்று இருவரும் ஏற்க வேண்டும், சரிதானா என்று இருதரப்பாரையும் ஏறிட்டார் ஸ்ரீ வியாசராஜர். அவர்களும் தத்தமுக்குள் பேசிக்கொண்டனர். விவாதத்தை வளர்த்து கொண்டே போனால் முடிவே ஏற்படாது என்றெண்ணி தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு ஸ்ரீ வியாசராஜரின் யோசனையை ஏற்பதாக கூறினர். ஆனால் யாரை ஓட வைப்பது என்பதில் மீண்டும் இருதரப்பாருக்கும் கருத்து வேறுபாடு தோன்றியது. ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர் ஓடினால் ஸ்ரீரங்கத்திற்கு சாதகமாகவும், திருவானை கோயிலை சேர்ந்தவர் ஓடினால் அவர்களுக்கு சாதகமாகவும் அமைந்துவிடும் என்று இருவருமே நினைத்ததில் நியாயம் இருக்கத்தான் செய்தது. கடைசியில் ஸ்ரீ வியாசராஜர் தாமே ஓடுவதாக சொன்னதும் அனைவரும் அதை ஏகமனதாக ஆமோதித்து ஏற்றுக்கொண்டனர். அதன்படி ஸ்ரீ வியாசராஜர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தினின்றும் கும்பக பிராணாயாம பலத்தினால் மூச்சு விடாமல் கடகடவென ஓடத் துவங்கி குறிப்பிட்ட ஒரு இடத்தில் நின்றார். அவர் நின்ற இடம்தான் இப்போதும் ஸ்ரீரங்கத்தின் எல்லையாக இருந்து வருகிறது. அந்த இடத்திலே ஸ்ரீ ஆஞ்சநேய விக்கிரகம் ஒன்றை ஸ்ரீ வியாசராஜர் பிரதிஷ்டை செய்தார். அந்த ஆஞ்சநேயருக்கு எல்லை ஆஞ்சநேயர் என்ற காரண பெயரும் உண்டு. இன்றும் ஆண்டிற்கு ஒரு முறை ஸ்ரீரங்கநாதர் அங்கு எழுந்தருளும் ஐதீகமும் தொடர்ந்து வருகிறது. ஸ்ரீ வியாசராஜரின் யந்திரோதாரக ஹனுமான். ஸ்ரீ வியாசராஜர் தாத்பரிய சந்திரிகா, நியாயாமிருத, தர்க்க தாண்டவ போன்ற 10 கிரந்தங்களை அருளியுள்ளார். இவற்றுள் தாத்பரிய சந்திரிகாவை நமது ஸ்ரீரங்கத்தில் தான் எழுத துவங்கினார். இங்கு துவங்கியதை யாத்திரை மார்க்கத்தில் தொடர்ந்து எழுதி அதை உடுப்பியிலே நிறைவு செய்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் செய்தார். ஒரு சமயம் பட்சத மிஸ்ரர் என்பார் ஸ்ரீ வியாசராஜருடன் 10 தினங்கள் வாதிட்டார். கீழ்கண்டவற்றை நிரூபணம் செய்து ஸ்ரீ வியாசராஜரே வாதத்தில் வென்றார். பட்சத மிஸ்ரரும் இவரின் சீடரானார். பின்னர் ஸ்ரீ வியாசராஜர் 5 இடங்களில் சர்வகலா சாலைகளை தோற்றுவித்த போது பட்சத மிஸ்ரரை மிதிலை வித்யாபீடத்தின் தலைவராக்கினார். விஜயநகர வித்யாபீடத்திற்கு தாமே தலைமை தாங்கினார். ஸ்ரீ வியாசராஜர் பட்சத மிஸ்ரரிடம் நிரூபித்தவை கீழே வருமாறு: விரிந்து பரந்த விசாலமான இப்புவியையும் இப்புவியில் உள்ள அனைத்தையும் படைத்தவர் ஸ்ரீஹரி. எல்லா தேவதைகளையும் விட உயர்ந்தவர் ஸ்ரீஹரி. அவர் குண பரிபூர்ணன். ஸ்ரீஹரியால் படைக்கப்பட்ட அனைத்தும் உண்மையானவை. இந்த உலகமும் உண்மையானதே. ஸ்ரீஹரியின் படைப்பில் உள்ள அனைத்து ஜீவன்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. அவை பேதங்களை கொண்டவை. ஸ்ரீஹரியே உயர்ந்தவர். நாம் அனைவரும் அவரின் ஊழியர்கள்தாம். ஜீவர்கள் அனைவரும் தத்தமது செயல்களினாலேயே உயர்ந்தோராயும் தாழ்ந்தோராயும் கருதப்படுகின்றனர். பரிபூர்ணமான மகிழ்வின் எல்லையே முக்தியாகும். அந்த முக்தியை பெறுவதற்கு ஆத்மார்த்தமான பரிசுத்தமான பக்தியே சிறந்த வழிபாடாகும். ஸ்ரீஹரியை உள்ளது உள்ளபடி உணர்வதற்கு வழிகாட்டியாயிருப்பது வேதங்களே என்று ஸ்ரீ வியாசராஜர் சாதித்துள்ளார்.
இவர் ஒருமுறை லிங்காயத்து பண்டிதர் ஒருவரிடம் வாதிட நேர்ந்தது. ஸ்ரீ வியாசராஜரின் வாதத்திறமையை மெச்சி அதுவரை தாம் பூஜித்து வந்த ஸ்படிகலிங்கத்தை தன் அன்பு பரிசாகவும் நினைவாகவும் இருக்க அவரிடம் சமர்ப்பித்தார் லிங்காயதர். இன்றும் கூட சிவராத்திரியன்று ஸ்ரீ வியாசராஜ மடத்திலே ருத்ரம் சமகம் ஓதப்பட்டு வேத கோஷங்களுடன் அந்த லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்து வருகின்றன. ஸ்ரீ வியாசராஜர் பெல்லாரிக்கு சென்ற போது அங்கு எழுந்தருளியுள்ள அம்மனை தரிசித்து பரவசப்பட்டார். இரண்டு பாகங்களாக உடைந்திருந்த சால கிராமங்களை எடுத்து அம்மனின் கண்களில் பதித்தார். அதை பார்க்கையில் அம்மன் தனது நிஜ கண்களோடு இருப்பதைப் போன்று அழகாக மாறிற்று. ஸ்ரீ வியாசராஜர் 732 இடங்களில் ஸ்ரீ ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செய்துள்ளார். அவர் ஹம்பி கஷேத்திரத்திலே யந்திரத்தோடு கூடிய ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செய்துள்ளார். அது மிகவும் விசேஷமானது. ஹம்பி ஆஞ்சநேயருக்கு இதனால் யந்திரோத்தாரக ஹனுமான் என்றே பெயர். இதை போன்று ஸ்ரீ வியாசராஜரை பற்றி இன்னமும் கூட சொல்லிக்கொண்டே போகலாம். ஸ்ரீ ராகவேந்திரர் தனது ஸ்ரீ வியாசராஜ அவதாரத்தின் போது சுமார் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒருவரிடம் குருகுல வாசம் இருந்திருக்கிறார். ஸ்ரீ வியாசராஜருக்கு 5 வயதில் உபநயனம், 7 வயதில் சந்நியாசம், பின்னர் வித்யாபியாசம். அந்த வித்யாபியாச காலத்தில் ஸ்ரீ வியாசராஜரை பேணி காத்தவர் ஹரிதாஸ் சாகித்யத்தின் பிதாமகர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர். பின்னாளில் ஸ்ரீ வியாசராஜர் ஸ்ரீ கிருஷ்ண எனும் அங்கிதத்துடன் முத்ரிகையுடன் அநேக கீர்த்தனைகள் இயற்றியதற்கு காரணம் ஸ்ரீபாதராஜரின் குருகுல வாசம்தான் என்று கூட சொல்லலாம். புரந்தரதாசர், கனகதாசர், வாதிராஜர் போன்ற பலருக்கும் வழிகாட்டிய ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் தான். இவரின் தனிச்சிறப்பே எதையும் எளிதில் புரியும்படி சொல்வதுதான். அந்த ஒரு தனித்தன்மைதான் சாதாரண சிறுவனை பீடாதிபதியாக்கியது. அது ஒரு ருசிகரமான சம்பவம். அது மட்டும் தானா? இல்லை இல்லை. ஸ்ரீபாதராஜரை பற்றிய அனைத்துமே ருசிகரமானவைகள்தான், பக்தி பரவசத்தை ஊட்டுபவைதான். உன் வழியில் நான் செல்வேன், என் வழியில் நீ வருவாய். ஸ்ரீ வியாசராஜரின் வித்யா குரு ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர், ஆசிரம குரு ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தர். அதாவது வீட்டிலே கணவர் பிணமாய் கிடக்க உடன்கட்டை ஏறும் முன் பெரியவர் ஒருவரிடம் ஆசி பெற வேண்டும் என்பதால் ஓடி வந்து காவிரிக்கரையிலிருந்த பிரம்மண்ய தீர்த்தரை கண்டு வணங்கிய போது அவர் தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வதித்ததும் சீதம்மை மிரண்டு நிலைமையை கூற பிரம்மண்ய தீர்த்தர் சீத்தம்மையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து இறந்த ராமாச்சாரியாரை பிழைக்க வைத்து உமக்கு பிறக்கும் இரு மகவுகளில் முதல் மகனை ஸ்ரீமடத்துக்கு தர வேண்டும் என்று பிரம்மண்ய தீர்த்தரால் கேட்டு பெற்ற குழந்தைதான் பின்னர் வியாச தீர்த்தராகியது. இந்த பிரம்மண்ய தீர்த்தர் தான் ஸ்ரீ வியாச தீர்த்தரை ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரிடம் வித்யாபியாசத்திற்கு அனுப்புகிறார். மாலை பொழுது. ஆதவன் லேசாக மறைந்து இருள் பரவ துவங்கும் நேரம். ஆவினங்கள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சிறுவன் அவற்றை கண்காணித்து கொண்டிருந்தான். அப்போது அவ்வழியாக மேனாவிலே, அதாவது பல்லக்கிலே வந்து கொண்டிருந்த ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தர் என்பார் அச்சிறுவனை கண்டதும் மேனாவை நிறுத்தச் சொன்னார். இறக்கி வைக்கப்பட்ட பல்லக்கில் அமர்ந்தவாறே அச்சிறுவனை தன் அருகில் அழைத்தார். அவன் வந்து நின்ற கம்பீர அழகை கண்டு சுவாமிகள் இதழ் புன்னகை சிந்தியது. தங்களுக்கு யாது வேண்டும் சுவாமி என்று அச்சிறுவன் கண்களே தன்னை கேட்பதைப் போல் இருந்ததைக் கண்டு அகமகிழ்ந்தார். உடனே சுவாமிகளும் பல்லக்கினின்றும் இறங்கி நின்று, ஏனப்பா, ஊர் இன்னும் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்று வினவினார். அதற்கு அந்த பாலகன், இதோ இவ்வளவு தூரம் இருக்கிறது என்று சொல்லாமல், சுவாமி என்னை பாருங்கள், மேய்ந்து கொண்டிருக்கும் ஆவினங்களை பாருங்கள், சூரியனை பாருங்கள், ஊர் இன்னும் எவ்வளவு தொலைவில் இருக்கும் என்பது புரியும் என்றதும் சுவாமிகள் ஒரு கணம் அந்த சிறுவனை உற்று நோக்கினார். அவனது பதிலில் இருந்த கவித்துவத்தை நினைந்து நெகிழ்ந்தார். சாதாரணமாக ஊர் இன்னும் சற்று தொலைவில் தான் இருக்கிறது, கூப்பிடு தூரத்தில் தான் இருக்கிறது, இத்தனை அடி நடந்தால் எட்டிவிடலாம் என்றெல்லாம் சொல்லாமல் எவ்வளவு அழகாக கூறினான் என்று வியந்தார். பொதுவாகவே கிராமப்புறங்களில் காலையில் மாடு மேய்க்கச் சென்றால் மதிய சாப்பாட்டையும் கையில் எடுத்துக்கொண்டு ஊரிலிருந்து சற்று தூரத்தில் மேய விட்டு மாலை நெருங்க நெருங்க மாடுகளை ஊர் நோக்கி ஓட்டி வருவர். கதிரவன் மறைந்த கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் ஊர் அருகாமைக்கு மாடுகள் வந்துவிட்டிருக்கும். சற்றே இருள் கவ்வும் போது மாடுகள் அவரவர் வீடுகளுக்கு சென்றுவிடும். சிறுவனின் பதிலால் ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தர் ஊரின் மிக நெருக்கத்தில் தாம் இருப்பதை உணர்ந்தார். அதுவோ மாலை நேரம். சூரியன் மறைந்து இருள் கவ்வ துவங்கும் நேரம். சொல்ல வேண்டியதை சாதாரணமாக சொல்லாமல் இன்னொருவர் மனத்தில் பதியுமாறு சொல்ல முடிகிறதே, இவன் சாதாரண சிறுவன் அல்லன், இவனது புலமையை கட்டாயம் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவாறு மேலும் அவனிடம் பேச்சு கொடுத்தார். சரியப்பா, உனது பதிலால் மிகவும் மகிழ்வு கொண்டேன். நீயும் இனி ஊருக்குள் வர வேண்டியவன் தானே? ஆம் சுவாமி. அப்படியானால் என்னோடே வந்துவிடேன். சரி சுவாமி, நீங்கள் பல்லக்கில் செல்லுங்கள், நான் மாடுகளை ஓட்டி வருகிறேன். அதை சொல்லவில்லை, நீயும் என்னோடே இந்த பல்லக்கில் வந்துவிடு என்றேன். அதெப்படி முடியும்? என்னை போன்ற சாதாரணர்கள் பல்லக்கில் அமர முடியுமா? ஏன் முடியாது? உங்களைப் போன்ற சுவாமிகள் தானே பல்லக்கில் அமர வேண்டும். அப்படியானால் நீயும் சுவாமிகளாகி விடுகிறாயா? நன்றாக சொன்னீர்கள். நானோ என் தாய் தந்தையருக்கு ஒரே மகன். வீடு, தோட்டம், மாடுகள் இவற்றையெல்லாம் யார் பார்த்து கொள்வது? நம்மையெல்லாம் யார் பார்த்து கொள்கிறானோ, இந்த உலகையெல்லாம் யார் பார்த்து கொள்கிறானோ அவன் பார்த்து கொள்வான். சுவாமிகளின் பதிலால் சிறுவன் ஆழ்ந்த சிந்தனைக்கு உள்ளானான். பின்னர் சுதாரித்து கொண்டு, சரி சுவாமி, உங்களுக்கும் நேரமாகிறது, எனக்கும் நேரமாகிறது. இதோ இப்படியே நேராக செல்லுங்கள், ஊர் வரும். அப்படியே ஆகட்டும். நீ சொல்லும் வழியில் இப்போது நான் செல்கிறேன். ஆனால் நான் செல்லும் வழியில் நீயும் வரத்தான் போகிறாய். சுவாமிகள் என்ன அர்த்தத்தோடு கூறினார் என்பதை அச்சிறுவன் புரிந்து கொண்டான். உன்னுடன் பேசி எனக்கும் உன்னை போல் கவித்துவமாக சொல்ல வந்துவிட்டது என்று சிரித்தவாறே கூறிவிட்டு ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தர் அங்கிருந்து புறப்பட்டார். அந்த சிறுவனின் ஊர் வழியாக அவ்வூருக்கு சென்றதும் அவனை பற்றிய விவரங்களை சேகரித்து வருமாறு தனது ஸ்ரீமடத்தை சேர்ந்தவர் ஒருவரிடம் சொன்னார். விவரங்களை சேகரித்த அந்த சீடர் அவற்றின் சாராம்சத்தை சுருக்கமாக சுவாமிகளிடம் நவின்றார். மைசூர் சென்னப்பட்டினம் தாலுகாவில் உள்ள அப்பூர் சேஷகிரியாச்சார் கிரியம்மா தம்பதியரின் ஒரே மகன்தான் அச்சிறுவன். தாங்கள் அவனிடம் மாலை பொழுதில் பேசியதை அப்படியே தன் பெற்றோரிடம் சொல்ல அவர்கள் பதறி போயிருக்கிறார்கள். தாங்கள் ஏதோ விளையாட்டிற்கு சொல்லியிருப்பீர்கள் என்று தமக்குத்தாமே சமாதானமாயிருக்கிறார்கள் என்றார். உடனே அவரையே அனுப்பி அச்சிறுவனையும் பெற்றோரையும் அவ்வூருக்கு அழைத்து வரச் சொன்னார் சுவாமிகள். பெற்றவர்கள் பதறியபடி ஓடி வந்தனர். சிறுவனோ அமைதியாக வந்து நின்றான். ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரின் மகத்துவம். அச்சத்துடன் வந்து நின்ற அச்சிறுவனின் பெற்றோரைக் கண்டு ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தருக்கே மனம் சற்று கசிந்தது.
அப்படிப்பட்டவர்களிடம் எடுத்த எடுப்பிலேயே உங்கள் மகனை ஸ்ரீமடத்துக்கு தந்து விடுகிறீர்களா என்று கேட்டால் மிகவும் பதறிப்போய் அடுத்து நாம் என்ன சொல்கிறோம் என்பதை கூட கேட்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு இல்லாது போய்விடும் என்று எண்ணிய சுவாமிகள் சிறிது நேரம் மௌனம் சாதித்தார். எப்படியும் அவர்களை இடையில் பதில் சொல்ல விடக்கூடாது. பக்குவமாக, மிக பக்குவமாக எடுத்துச் சொல்லி அவர்களை சம்மதிக்க வைக்க வேண்டும். இதுதான் நல்லது. எந்த பெற்றோரும் தம் பிள்ளை தம்முடனே இருந்து பிற்காலத்தில் தம்மை காக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். சிறு வயதிலேயே தாரை வார்த்து தர எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் மனம் வந்து விடுவதில்லை. எனவே அவர்களுக்கு புரியும் விதத்தில் சொல்லித்தான் காரியத்தை முடிக்க வேண்டும் என எண்ணி அவர்களை ஏறிட்டார். நான் அழைத்து வரச் சொன்னதும் உடனே வந்தமைக்கு மிக்க நன்றி. அநேகமாக அல்லது ஓரளவுக்காவது நான் உங்களை அழைத்ததன் நோக்கம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். உங்கள் மனநிலை என்ன என்பதும் நான் அறிவேன். உங்கள் மகனை நீங்கள் உங்களுக்கு மட்டும் மகனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் பலருக்கும் வழிகாட்டும் வழிகாட்டியாக திகழும் ஆற்றல் அவனிடம் உள்ளது. உங்கள் சுயநலம் பெரிதா அல்லது லோகக்ஷேமம் பெரிதா என்று நீங்களே முடிவெடுத்து விடுங்கள். ஒரே மகன் உங்களை விட்டு போய்விட்டால் என்ன செய்வதென்று கலங்குகிறீர்களா? அவன் இருந்தால் என்னென்ன வசதிகள் உங்களுக்கு இருக்குமோ அவற்றையெல்லாம் ஸ்ரீமடம் செய்து கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் மகனாக பார்க்காமல் அனைவருக்குமான மகானாக பார்க்கும் பாக்கியத்தை அந்த இறைவன் உங்களுக்கு அளித்திருக்கிறார். அநேகமாக நீங்கள் சம்மதிப்பீர்கள் என நம்புகிறேன் என்று சுவாமிகள் சொல்லி முடித்ததும், எங்கள் மகனை ஸ்ரீமடத்திற்கு தருகிறோம் சுவாமி, அவனுக்கு இருந்த தெளிவு கூட எங்களுக்கு இல்லாதிருந்து இப்போது தெளிவு பிறந்துவிட்டது என்று ஆனந்த கண்ணீரோடு சம்மதத்தை தெரிவித்தனர். பின்னர் நல்லதொரு நாளில் அச்சிறுவனுக்கு லட்சுமி நாராயண தீர்த்தர் எனும் நாமத்தோடு சந்நியாச ஆசிரமம் அளித்தார் ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தர். சில காலம் தன்னுடனே இருக்கச் செய்து சாஸ்திரங்களை போதித்தார். பின்னர் மேலும் நன்கு புலமை பெற லட்சுமி நாராயண யதிகளை ஸ்ரீ விபுதேந்திரரிடம் அனுப்பி வைத்தார். தற்போதுள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் மடம் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு முன்பு விபுதேந்திர மடம் என்றுதான் அழைக்கப்பட்டு வந்தது. ஸ்ரீ விபுதேந்திரர், ஜிதாமித்திரர், ரகுநந்தனர், சுரேந்திரர், விஜயேந்திரர், சுதீந்திரர், ஸ்ரீ ராகவேந்திரர் என்று வருகிறது. ஆக ஸ்ரீ ராகவேந்திரருக்கு முந்தைய ஆச்சாரியர்கள் முதன்மையான ஸ்ரீ விபுதேந்திரரிடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணதிகள் வேத சாஸ்திரங்களை கற்க வருகிறார் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இப்படி இருக்கையில் ஒரு சமயம் ஸ்ரீ உத்தராதி மடத்தை சேர்ந்த ஸ்ரீ ரகுநாதர் ஸ்ரீ விபுதேந்திரரிடம் வருகிறார். அப்போது அங்கிருந்த பால சந்நியாசி லட்சுமி நாராயணதிகளைக் கண்டு, அவரது ஒளி சிந்தும் கண்களைக் கண்டு, முகலாவண்யத்தைக் கண்டு ஒரு கணம் திகைத்த ரகுநாதருக்கு பாலசன்னியாசியை பற்றிய அனைத்து விவரங்களையும் முதலிலிருந்து கூறுகிறார் ஸ்ரீ விபுதேந்திரர். ஓஹோ, அவ்வளவு புலமை உண்டா இந்த பாலசன்னியாசியிடம் என்று கூறி, எங்கே நான் ஒரு கிரந்தத்திலிருந்து ஒரு வார்த்தை சொல்கிறேன், அதற்கு பொருள் கூறு பார்க்கலாம் என்றதும் அவர் சொன்ன வார்த்தைக்கு மட்டும் பொருள் சொல்லாமல் அதை சொல்லும் போதே அந்த கிரந்தத்தின் சாராம்சம் முழுவதையும் கூறியதை கேட்டு ஸ்ரீ ரகுநாத தீர்த்தர் பிரமித்து போனதோடு பலவாறு இவரை பாராட்டவும் செய்தார். இந்த பாராட்டுதலுக்கெல்லாம் நான் உரியவனா? நானோ சிறுவன், நீங்களோ பெரிய ஸ்ரீபாதங்கள். நீயா சிறுவன்? நீ ஸ்ரீபாதங்களுக்கெல்லாம் ராஜா, ஸ்ரீபாத ராஜா என்று அவர் தந்த பட்டமே இன்று வரை நின்று நிலைத்து லட்சுமி நாராயண தீர்த்தர் என்பது ஸ்ரீபாதராஜர் என்றே பிரசித்தியாகியது. இதன் பின்னர் தனது குரு ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தரிடமே வந்து அவருடன் தேசாந்திர யாத்திரை புறப்பட்டார். ஸ்ரீரங்கத்தில் ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தர் பிருந்தாவனஸ்தரானதும் ஸ்ரீமடத்தின் நிர்வாகத்தை ஸ்ரீபாதராஜர் ஏற்று திறம்பட நடத்தினார். இந்த ஸ்ரீபாதராஜரிடம்தான் பிரம்மண்ய தீர்த்தர் ஸ்ரீ வியாசராஜரை வித்யாபியாசத்திற்காக அனுப்பி வைத்தார். எப்படியெல்லாம் சங்கிலி தொடர் செல்கிறது பாருங்கள். வியாசராஜர் ஸ்ரீபாதராஜரிடம் கல்வி கற்கச் சென்றார். அந்த ஸ்ரீபாதராஜரோ ஸ்ரீ ராகவேந்திரர் மடத்தின் முந்தைய குருவான ஸ்ரீ விபுதேந்திரரிடம் கற்றார். ஸ்ரீ வியாசராஜரின் சிஷ்யரான விஷ்ணு தீர்த்தர் ஸ்ரீ சுரேந்திரரால் தானமாக பெறப்பட்டு ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தராக பரிமளித்து ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பரமகுருவாக விளங்கினார். ஸ்ரீ ராகவேந்திரர் என்பவர் ஒரே நாளில் திடீரென்று பல சக்திகளை பெற்று அற்புதம் புரிபவர் அல்லர். அவரது குல பரம்பரை அத்தகையது. அவரது பூர்வ அவதாரங்களும் அந்த அவதாரங்களின் குரு பரம்பரையும் அத்தகையது. அதனால்தான் நம் ராகவேந்திரருக்கு இவ்வளவு மகத்துவம். ஸ்ரீ ராகவேந்திரரின் முந்தைய அவதாரமான ஸ்ரீ வியாசராஜர் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரிடம் கல்வி கற்று வருகையில் ஒரு சமயம் ஸ்ரீ வியாசராஜர் தியானத்தில் இருந்தார். அப்போது பெரிய சர்ப்பம் ஒன்று அவரை அப்படியே சுற்றி வளைத்தது கூட தெரியாமல் தியானத்தில் இருந்தார். இதை கண்டவர்கள் விழுந்தடித்து ஓடி ஸ்ரீபாதராஜரிடம் சொல்ல அவர் அந்த பாம்புடன் அதன் மொழியில் பாம்பு மொழியில் பேசி விலகச் சொன்னார். பாம்பும் அவ்வாறே சென்றது. தியானம் கலைந்த வியாசராஜருக்கு இந்நிகழ்ச்சி மற்றவர்கள் சொல்லித்தான் தெரியும். இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஸ்ரீபாதராஜரின் பெருமையும் விளங்குகிறது. தியானத்தில் அமர்ந்தால் மனத்தை எப்படி கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் என்பதும், ஆழ்ந்த தியானத்தில் இருந்தால் எந்த இடர்பாடும் ஒன்றும் செய்யாது என்பதும் தெளிவாக விளங்குகிறது. திருப்பதி தேவஸ்தானத்தில் சுமார் 12 ஆண்டுகள் ஸ்ரீ வியாசராஜர் பூஜை அனுஷ்டித்தார். ஆனால் எதற்காக பூஜை மேற்கொண்டார், யாரால் பூஜை மேற்கொண்டார் என்றால் அது ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரால் தான். ஆம், அப்போது திருப்பதி தேவஸ்தானம் வேங்கடகிரி அரசரின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் தேவஸ்தான அர்ச்சகரின் மகன் ஒருவனுக்கு உபநயனம் நடந்தது. அவர் ஆர்வ மிகுதியினால் தனது மகனை தேவஸ்தான வாகனம் ஒன்றில் அமர வைத்து ஊர்வலம் நடத்திவிட்டார். இது அரசன் வேங்கடகிரியின் செவிகளுக்கு எட்டியதுதான் தாமதம். அவன் வெகுண்டெழுந்தான். அந்த அர்ச்சகருக்குத்தான் அறிவு மங்கிவிட்டதென்றால் மற்றவர்களுக்கு எங்கே போனது என்று கோபம் கொண்டு அர்ச்சகர் குடும்பங்கள் அனைத்தையுமே பூண்டோடு அழித்தொழித்தான். அர்ச்சகர்கள் யாரும் இல்லாது போனதால் அடுத்து தேவஸ்தான பூஜைக்கு என்ன செய்வது என்று யோசித்த போது அப்போது ஸ்ரீபாதராஜர் ஸ்ரீ வியாசராஜருடன் அங்கு முகாமிட்டிருந்ததை அறிந்து அவரை அணுகி தான் ஆத்திரத்தில் செய்தவற்றை சொல்லி தாங்கள் தான் பூஜையை செய்ய வேண்டும் என்று வேண்டி உருகினான். ஸ்ரீபாதராஜர் ஸ்ரீ வியாசராஜரை திருமலை வாசனை பூஜிக்குமாறு பணித்தார். அதன்படி ஸ்ரீ வியாசராஜர் 12 ஆண்டு காலம் வேங்கடநாதனை பூஜித்தார். அரசன் வேங்கடகிரி அர்ச்சகர்களின் குடும்பத்தை கொன்றபோது பிரசவத்திற்காக ஒருவர் தாய் வீடு சென்றிருந்ததை அறிந்து அவருக்கு ஆண் குழந்தை பிறந்து வளர்ந்திருப்பதை உணர்ந்து அவனை வரவழைத்து அவனுக்கு உபநயனம் செய்வித்து பூஜை முறைகளை சொல்லித்தந்து அவனையே ஸ்ரீனிவாச பெருமாளை ஆராதிக்குமாறு அவனிடம் பொறுப்பினை ஒப்படைத்து விட்டு வந்தார் ஸ்ரீ வியாசராஜர். இது கர்ண பரம்பரை கதை இல்லை. திருப்பதி தேவஸ்தான படிவேடுகளில் இதற்கான ஆதாரம் உள்ளது. ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் முழுபாகலில் இருந்தபோது அவருக்கு கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று தோன்றியது. அதற்கேற்ப அங்குள்ளோர் சிலரும் கங்கை நதியின் விசேஷத்தை சுவாமிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்ட போது தங்களுக்கும் கங்கையில் குளிக்க வேண்டும் போல் இருப்பதை உணர்த்தினார்கள். அன்றிரவே ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் கனவில் கங்காதேவி தோன்றி, அன்பரே, நாளை முழுபாகலில் உள்ள நரசிம்ம தீர்த்தத்தில் நான் பிரசன்னமாவேன் என்றாள். அதன்படி அடுத்த நாள் தனது சிஷ்யர்களுடன் ஸ்ரீபாதராஜரும் ஊர் மக்களும் நரசிம்ம தீர்த்தத்தில் பூஜா பொருட்களுடன் ஆவலாய் காத்திருந்தனர். நரசிம்ம தீர்த்தத்தில் எல்லோரின் முன்னிலையிலும் குபுகுபுவென நீர் வரத் தொடங்கியது. நரசிம்ம தீர்த்தத்தின் நிறம் கருமை, குபுகுபு என வந்த நீரின் நிறம் வெண்மை. இதைக் கண்ட அனைவரும் மகிழ்ச்சியில் துள்ளினர். ஸ்ரீபாதராஜர் கிரமமாக பூஜையை செய்து ஸ்நானம் செய்ததும் மற்றோரும் ஸ்நானம் செய்து குதூகலித்தனர். ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் சன்னியாசியாக இருந்த போதிலும் அனுதினமும் அவருக்கு 64 வகையான பதார்த்தங்களுடன் உண்ணும் யோகம் இருந்தது. ஒரு நாளாவது இது தவறாதா என்று சிலர் நினைத்தனர். இங்கு ஸ்ரீமடத்தில் இருப்பதால் தானே இப்படி உண்ண முடிகிறது, ஏதேனும் வனாந்திரம் சென்றால் இப்படி முடியுமா? அவன் தருகிறான் நான் புசிக்கிறேன் என்ற வாதம் அங்கும் நடக்குமா என்று சிலர் வெளிப்படையாக பேசினர். அந்த பகுதியின் அரசன் கூட இவர் கானகத்திற்கு சென்றாலும் இப்படி உணவருந்த முடியுமா என்று எண்ணினான். அடுத்த நாளே அவரை கானகத்திற்கு ஏகும்படி சொன்னான். அரசன் உட்பட பல பேர் சொன்னதால் தனது பரிவாரங்களுடன் கானகத்திற்குள் சென்று பூஜைகளை செய்து கொண்டிருந்தார். அப்போது சற்று தூரத்தில் ஒரு வண்டி வருவது தெரிந்தது. இவர் அருகில் வந்ததும் வண்டியினின்றும் ஒருவன் இறங்கி சுவாமிகளிடம் வந்து, சுவாமி, ஆண்டுதோறும் நான் திருமலை ஸ்ரீனிவாசனுக்கு வண்டியில் உள்ள பொருட்களை அளிப்பது வழக்கம். நேற்றிரவு அந்த திருமலை ஆண்டவனே என் கனவில் வந்து இப்போது நீங்கள் இருக்கும் இடத்தை சொல்லி உங்களிடம் சேர்ப்பிக்குமாறு கூறினார். அதுதான் இப்போது வந்திருக்கிறேன் என்றான். அப்புறம் என்ன, அன்றும் அந்த கானகத்தில் 64 வகையான பொருட்களுடன் அறுசுவை உணவு அனைவருக்கும் கிட்டியது. இச்செய்தி ஊருக்குள் எட்டியதும் ஸ்ரீபாதராஜரின் மகிமை எல்லோருக்கும் தெரிந்தது. ஸ்ரீ மத்வமத சித்தாந்தங்களை, வேத புராண உபநிடதங்களை அதுவரை இருந்த சம்ஸ்கிருதத்திலிருந்து வழக்கு மொழியான கன்னடத்தில் வெகு எளிமையாக சாகித்யங்களாக இயற்றியதை ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் சரித்திரத்தில் முக்கியமாக சொல்லலாம். இவருக்கு முன் 9ஆம் நூற்றாண்டில் அச்சலானந்ததாசரும் 13ஆம் நூற்றாண்டில் நரஹரி தீர்த்தரும் கீர்த்தனைகள் இயற்றியிருந்தாலும் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரால் தான் அது மிளிர்ந்தது ஒளிர்ந்தது என்று உறுதியாக கூறலாம். தனது கனவில் தெரிந்ததை வைத்து பீமரதி நதிக்கரையில் அதே இடத்தில் கனவில் வந்த இடத்தில் புதையுண்டிருந்த ஸ்ரீ ரங்கவிட்டல மூர்த்தி விக்கிரகத்தையும் ஸ்ரீ கோபிநாதனுடன் பூஜையில் வைத்தார். அதோடு கூட தனது கீர்த்தனைகளில் ரங்கவிட்டலா என்னும் முத்திரையையும் வைத்தார். இவரை தொடர்ந்து இவரின் சிஷ்யர் வியாசராஜரும் வியாசராஜின் சிஷ்யர்களான புரந்தரதாசர், கனகதாசர் மற்றும் வாதிராஜரும் மத்வ மதத்தையும் மத்வ சித்தாந்தங்களையும் அநேக கீர்த்தனைகளை வடித்து சங்கீத சாம்ராஜ்யத்தை நிறுவினார்கள். இதனால்தான் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரை ஹரிதாச சாகித்யத்தின் பிதாமகர் என்கிறார்கள். இறுதியில் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் முழுபாகல் கஷேத்திரத்தில் நரசிம்ம தீர்த்த கரையினில் கிபி 1486 பிருந்தாவனஸ்தரானார். பெங்களூருக்கு அருகாமையிலுள்ள முழுபாகல் கஷேத்திரத்திற்கு முடிந்தவர்கள் சென்று வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் பிருந்தாவனமும் நரசிம்ம தீர்த்தமும் நமக்கு நன்மைகளை வர்ஷிக்கும்.
ஸ்ரீ வாதிராஜரின் வாழ்க்கையிலும் பல செயற்கரிய செயல்கள் இன்றும் கூட சில உடுப்பி உணவகங்களில் ஒரு வித்தியாசமான படம் மாட்டி வைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். அதாவது ஒரு சுவாமிகள் அமர்ந்திருப்பார். அவரின் சிரசின் மீது ஒரு தட்டு இருக்கும். அந்த தட்டில் உள்ளதை ஒரு வெள்ளை குதிரை அவரின் பின்புறத்திலிருந்து தனது முன்னங்கால்களை அவரின் தோள் மீது வைத்து தட்டில் இருப்பதை உண்பதைப் போல் இருக்கும். அப்படி தனது சிரசின் மீது தட்டினை வைத்திருப்பவர் தான் ஸ்ரீ வாதிராஜர். இது நிஜத்தில் நடந்த பரவசமூட்டும் நிகழ்ச்சி. அவற்றையெல்லாம் நாம் அடுத்த வீடியோவில் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.